வணக்கம். நம்ம வீட்டில் இன்றைக்கி பொரிச்ச மீன் குழம்பு. இந்த மெத்தட் வந்து பறவை முனியம்மா செய்வாங்க. அந்த அம்மா வந்து இறந்துட்டாங்க. நான் அதுக்கு பிறகு ஆர்மி ஃபங்க்ஷனுக்கு போனப்போவும் நான் இந்த மீன் குழம்பு சாப்பிட்டு பார்த்த பிறகு அப்போவும் அவங்க வந்து இந்த மாதிரி பொரிச்சு தான் போட்டிருந்தாங்க. பொரிச்சு போடுறதுக்கு மெயின் ரீசன் என்னென்னு கேட்டிங்கன்னா, மீன் உடையாது, மறுநாள் ஆனாலும் உடையாது, முழு மீனாகவே இருக்கும். அப்படியே நம்ம எப்பொழுதும் போலே நம்ம குழம்பு தாளிக்கிறதுக்கு முன்னாடி மீனெல்லாம் நல்லா கழுவிட்டு நம்ம கொஞ்சமாக ஜீரகத்தூள், மிளகுத்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், லைட்டாக சால்ட்டு போட்டு பிசைஞ்சு வச்சிடணும். அதுக்கு பிறகு தனியாக எண்ணெய் கொஞ்சம் விட்டு அந்த எண்ணெயிலே பொரித்து எடுத்துடணும். அந்த பொரித்து எடுத்த எண்ணெயிலேயே நம்ம தாளிப்புக்கு மீன் குழம்புக்கு தேவையானதெல்லாம் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. வணக்கும் பொழுது அந்த வெங்காயம் தக்காளி ஒரு கரண்டி ஒன்றரை கரண்டிக்கு எடுத்து அரவைக்கு எடுத்துருங்க. அரவையில் வந்து நம்ம குழம்பு தூள் போட்டு அரவை அரைச்சிட்டு, நான் இதில் தேங்காய்லாம் விடலை, அரவை அரைச்சிட்டு புளி விழுது விட்டு நம்ம அந்த குழம்பு மாங்காய்லாம் போட்டு பச்சை மிளகா மறுபடியும் எல்லாமே போட்டு நம்ம கொதி வந்து குழம்பு ஒரு திக்னஸ் கிடைக்கும். அப்போ தான் நம்ம பொரிச்ச மீனை போடுறோம். பொரிச்ச மீன் போட்டு லைட்டாக ஒரு கொதி வந்ததும் நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இந்த குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், மீன் பாருங்கள், அப்படியே முழுசாகவே இருக்குது. கெண்டை மீன் இது, ஒரு முள் தான் இருக்கும். நீங்கள் நார்மலாக எடுத்திங்கன்னா இந்த மீன் வந்து உடஞ்சிரும். இந்த மாதிரி பொரிச்சு போடும் பொழுது அப்படியே இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.